கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயரான Vraiecallybalthazaar இன்று காலை கொழும்பு மாநகர சபை வளாகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றார். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்த பின்னர் சர்வமத ஆசீர்வாதத்துடன் கடமைகளை ஆரம்பித்தார். கொழும்பு மாநகர சபையின் பிரதி மேயர் ஹேமந்த் குமாரவும் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார்.
මේක සාමූහික ක්‍රියාවලියක ප්‍රතිඵලයක්. අද මම මේ පුටුවේ ඉන්නේ තනි කෙනෙක්.
இது ஒரு கூட்டு செயற்பாட்டின் விளைவாகும். நான் இந்த நாற்காலியில் ஒரு தனிநபராக அமர்ந்திருப்பதில்லை. பல ஆண்டுகளாக ஒரு பெரிய குழுவின் கடின உழைப்பின் பிரதிநிதியாக அமர்ந்திருக்கின்றேன். கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் நூற்று பதினேழு பேரும் ஒன்றாக செயற்படும் போது வெற்றியடைய முடியும். இந்த சவால்களையும் பொறுப்புகளையும் நூற்று பதினேழு பேரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நான் நினைக்கின்றேன். எனவே செழிப்பான, நிலையான, சமூக அடிப்படையிலான நகரத்தை உருவாக்க நீங்கள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் பிரகாரம் எனது சிறந்த பங்களிப்பை வழங்குவதாக உறுதியளிக்கின்றேன். ஒரு அழகான நகரத்தில் அழகான வாழ்க்கையை உருவாக்க நாம் ஒன்று சேருவோம், அதற்காக செயற்படுவோம்.
ශක්තිය අපේ නගරයේ ජනතාව වෙනුවෙන් ලබා දීමට අපි පොරොන්දු වෙනවා. ලස්සන නගරයක ලස්සන ජීවිත ගොඩනගන්න අපි එකතු වෙමු. අපි වැඩ කරමු.
இதேவேளை கொழும்பை உலகுக்கு ஒரு முன்மாதிரி நகரமாக மாற்றும் பணியை அனைவரும் ஆதரிப்பார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார்.
රටේ පාර්ලිමේන්තුව ඇරුණාට පස්සේ වැඩි
பாராளுமன்றத்தின் பின்னர் அதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதிக பொதுமக்கள் நடமாடும் இடமாக, அதிக பொதுமக்களை ஈர்க்கும் நகரமாக, உலகின் மிகப்பெரிய அழகான நகரமாக மாற்றும் திறன் எம்மிடம் உள்ளது. அதற்காக நாங்கள் ஒரு குழுவாக செயற்படுகின்றோம். பொதுமக்களின் ஆதரவுடன், பொதுமக்களின் பங்களிப்புடன் இந்த நகரத்தை மிக அழகான நகரமாக மாற்றும் திறமை எம்மிடம் உள்ளது என நாம் நம்புகின்றோம். இந்த நகரில் உள்ள உழைக்கும் மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்றே சொல்ல வேண்டும்.
මේ නගරේ ඉන්න වැඩ කරන ජනතාවගේ ජයග්‍රහණයක්.